அடிப்படையா நம்ம என்ன வேணும்னு கேட்டு ஒரு ஒரு வீடுகளுக்கும் போய் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை? எனக்கு குடி தண்ணி வேணும், நல்ல சாலைகள் வேணும், இதுதான் நம்மளோட தேவையா? என்னைக்கு நம்மளுடைய தேவைகள் பெருசா இருக்க போகுது? என்னைக்கு நம்மளோட தேவைகள் நமக்கானது மட்டுமல்லாமல் அடுத்த 10-20 வருட சந்ததியினருக்கானதாக இருக்க போகுது? இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம விஜயதரணி மாதிரி போன மாதிரி நீங்க எப்படி அந்த மாதிரி சமரசம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த நாம் தமிழர் கட்சி நம்மளுடைய தேசிய தலைவரின் ரத்தத்துல துவங்கப்பட்ட கட்சி. ஒரு சமரசமில்லா தலைவனின் ரத்தத்துல துவங்கப்பட்ட கட்சி என்னைக்குமே சமரசமே செய்யாது. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயரும் நமது ஔவை பாட்டி கூறிவிட்டு சென்றுள்ளார். 20 வருஷம் ஆச்சுது நெய்யார் இடதுகரை சேனல்ல நமக்கு தண்ணி வந்து 20 வருஷம். ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் இண்டிபெண்ட் இந்தியாவில் ட்ரிவாண்ட்ரம், விளவங்கோடு, நெய்யாற்றங்கரா இந்த மூணுமே வந்து ட்ரிவாங்கூர் ஸ்டேட்டோடு இருக்கிற டைமில் ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளானில் நெய்யாறு டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டுச்சுது. 140 square kilometres of catchment area சொல்லுவாங்க, அதாவது பிடிமான பகுதி. இதில் கிட்டத்தட்ட 12.9 ஸ்கொயர் கிலோமீட்டர் இன்னுமே விளவங்கோடு பகுதிக்குள்ளே தான் இருக்குது. இப்படியான நிலப்பரப்புகள் இருந்தும் இன்னும் நமக்கு அங்கேருந்து ஒரு சொட்டு தண்ணி இல்லை. 20 வருஷமா நமக்கு தண்ணி கிடையாது. அவன் மலையாளியா சேர்ந்து தான் இருக்கிறான். ஆனா நம்ம யாரா இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இங்க யோசிக்க வேண்டிய விஷயம். அங்கேயும் கம்யூனிஸ்டும் மார்க்சிஸ்டும் எதிர் எதிர் கட்சிகளா இருக்கிறான், இங்க கூட்டணியில இருக்கிறான். ஆனாலும் நமக்கு தண்ணி தர்றது கிடையாது. நம்ம தான் ரொம்ப தாராளமயமா நம்மளுடைய மலைகளை வெட்டி அவங்களுக்கு அனுப்பிச்சு விடுறோம். டாரஸ் வண்டிகள்ல நம்மளுடைய ரோடுகள் அது எப்படி போயிட்டு இருக்குது, எவ்வளவு விபத்துகள் ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம டெய்லி பார்க்குற ஒரு செய்தி. ஆனா இது எல்லாம் நமக்கு ஒரு செய்தியா தானே இருக்குது. நம்மளுக்கு ஒன்றும் வலி ஒன்றும் ஏற்படுத்தலையே. நம்மளுடைய கூரை எரியாத வரைக்கும் நம்மளுக்கு வலி ஏற்படாது. நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு விபத்து ஏற்படாத வரைக்கும் நமக்கு அது வலிக்காது. ஏதோ ஒரு நாள் ஒரு செய்தி, அடுத்த நாள் இன்னொரு புதிய செய்தி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருப்போம். நம்ம என்னைக்கு இனமா ஒன்று சேர்ந்து போராடி நம்மளுக்கான உரிமைகளை மீட்டெடுப்போம்? நம்மளுடைய அரசியல்வாதிகள் நமக்காக பண்ணி தருவாங்களா? எவ்வளவு நாள் இந்த ஏமாற்று கதைகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்? போன தேர்தல் வாக்குறுதிகளை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, குமரி மாவட்டத்தில் விவசாய பல்கலைக்கழகம் அமைப்போம், குமரி மாவட்டத்தில் சட்டக்கல்லூரி அமைப்போம், வேறு வித பல்கலைக்கழகங்கள் கொண்டு வருவோம், கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கொண்டு வருவோம், இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை வந்து மாடர்னைஸ் பண்ணி மக்களுக்காக கொடுப்போம், மீன்துறை சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ் அமைப்போம், ரப்பர் இண்டஸ்ட்ரி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டுக்கதைகள். இது எல்லாமே போன தேர்தல் அறிக்கையில இருந்த ஒன்று. இது எல்லாமே இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்க போகுதா, இல்ல இதுல ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இது எதையாவது நம்ம கேட்போமா உங்ககிட்ட?
எவ்வளவு நாள் நம்ம ஏமாந்துகிட்டே இருப்போம் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். ஏமாறுறவன் இருந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துகிட்டே தான் இருப்பான். காசுக்காக நம்ம ஓட்டை வாங்கிக்கிட்டே இருக்கிறவன் என்னைக்குமே நமக்கு உண்மையா இருப்பான் அப்படின்னு நம்பிக்கை நம்ம வைக்க முடியாது. அப்படி நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம தான் அதுல முட்டாள். டோல்கேட், நீட், ஆதார், இப்படியாக நீட் பல நாசக்கார திட்டங்கள், மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எல்லாவற்றையும் விதை விதைத்து துவங்கினது காங்கிரஸ். ஆனா அதுல ஆதாயம் பெற்று இப்போ அதை முடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது பிஜேபி. காங்கிரஸ் ராத்திரியில செய்யறத பிஜேபி பகல்ல செய்வாங்க, பிஜேபி பகல்ல செய்யறத காங்கிரஸ் ராத்திரியில செய்வாங்க. காங்கிரஸும் பிஜேபியும் பாத்தீங்கன்னா நாணயத்தின் இரண்டு முகங்கள் தான். இதுல ஒண்ணுமே மாற்றே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இப்ப நீங்க பிஜேபி வந்துரும் நினைச்சு காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறது நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுறது மாதிரியே தான். அப்போ நம்ம யாரா இணைந்து, ஒரு இனமா இணைந்து யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு வாக்கு செலுத்தணும், நம்மளுக்கான மாற்றம் என்ன அப்படிங்கறது நம்ம முதல்ல உறுதியா நிக்கணும். அதுல இன்னைக்கு நம்ம மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமா சொல்ல போனோம்னா tea, coffee, cocoa, cardamom, clove இப்படியா சொல்லக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்கு, மூலப்பொருட்கள். இதுல வந்து பல விஷயங்கள் வந்து ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் GI டேக்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மாவட்டத்துக்குன்னே பிரத்யேக குவாலிட்டியில இருக்கிற பொருட்கள். இந்த பொருட்கள்ல இருந்து பெரிய வர்த்தகம் பண்ணலாம். மட்டி பழம், இன்னைக்கு நம்ம மட்டி பழத்தை என்ன பண்றோம்? இது ஒரு GI take product. இந்த மட்டி பழத்தை சும்மா பக்கத்து மாநிலத்துக்கு அப்படியே அனுப்பிச்சு விட்டுறோம். அவன் அழகா பாக்கெட் போட்டு வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலத்துக்கும் வர்த்தகம் பண்ணி அவன் அவன் நாட்டுக்கான வருமானத்தை பெருக்கிக்கிறான். நம்ம மாவட்டம் என்னைக்குமே இப்படியே வித்துக்கிட்டே இருக்க போறோமா? நம்மளோட இயற்கை வளங்கள் சின்னது, அது ஒரு தேனா இருக்கட்டும் இல்லாட்டி மலையா இருக்கட்டும், நம்ம எதையுமே யோசிக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் வித்துறணும். வித்து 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 நமக்கு ஏதாவது பயன் இருக்கா? தெரியாது. நமக்கு என்ன வேணும், அடிப்படையா நம்ம என்ன வேணும்னு கேட்டு ஒரு ஒரு வீடுகளுக்கும் போய் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை, எனக்கு குடி தண்ணி வேணும், நல்ல சாலைகள் வேணும், இதுதான் நம்மளோட தேவையா? என்னைக்கு நம்மளுடைய தேவைகள் பெருசா இருக்க போகுது? என்னைக்கு நம்மளோட தேவைகள் நமக்கானது மட்டுமல்லாமல் அடுத்த 10-20 வருட சந்ததியினருக்கானதாக இருக்க போகுது? எனக்கு ஏன் ஒரு தரமான கல்வி இல்லை? எனக்கு ஏன் ஒரு தரமான மருத்துவமனை இல்லை? எனக்கு ஏன் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது? ஏன் என்னோட பொருளாதாரம் இவ்வளவு சீர்கேடா இருக்குது? நான் பெரிய ஆள் ஆக முடியாதா? நான் ஏன் எப்பவுமே ஒரே இதுல இருக்கணும், ஒரே தரத்துல வாழணும், நான் உயர்ந்த நிலைக்கு வர முடியாதா? அப்படிங்கிற ஒரு பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவலுக்கு யோசிக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய ஆசைகள் ரொம்ப உயர்வானதும் நேர்மையானதும் இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த வாட்டி உங்க வேட்பாளர் உங்க வீட்டுக்கு வரும்போது இது எல்லாத்தையும் கேளுங்க. உங்ககிட்ட சொன்னதையே திருப்பி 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 தேர்தல் அறிக்கையில மாத்தி மாத்தி புதிய பேப்பர்கள்ல பிரிண்ட் அடிச்சு தர்றதுல என்ன இருக்குது? இன்னைக்கு காங்கிரஸ் ஒண்ணு போட்டிருக்கிறாங்க, நாங்க என்னெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது திமுக அதே இதை பண்றாங்க. இதெல்லாம் யாருக்கான ஏமாத்து வேலை? இதெல்லாம் உங்க வீட்டுக்கு வரும்போது நீங்க கேட்கணும். முதல்ல உங்க வீட்டுக்கு வர்றாங்களா இல்லையானே தெரியாது, அது வேற விஷயம். ஆனா அட்லீஸ்ட் வந்தா கேளுங்க, இதை கேளுங்க, இந்த வாட்டி இந்த கேள்விகள்லாம் கேளுங்க. நாங்கள் என்னைக்குமே இந்த மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை செய்ய முன் வந்திருக்கிறோம். அதனால நம்ம வந்து படிச்சவங்க நல்லது, படிச்சவங்களா இருந்து அரசியல்வாதியா வர்றது நல்லதுதான். படிக்காதவங்களா இருந்தாலும் அரசியல்வாதியா வரலாம், எலெக்ஷன்ல நிக்கலாம், மக்களுக்கான அரசியல் பணியை செய்யலாம். ஆனா அதுலயும் தாண்டி சீமான் அண்ணன் எப்பவுமே சொல்ற மாதிரி, என் வலி அறியாதவன் என் தலைவனாக இருக்க முடியாது. நான் உணரணும், உங்க வீட்டுல தண்ணி வரலைன்னா அது என் வீட்டுல தண்ணி வரல அப்படின்னு நான் உணரணும். உங்க வீட்டுல ஒரு குழந்தைக்கு ஒரு நோய் இருக்கு, அதுக்கு சரியான மருத்துவம் கிடைக்கல அப்படின்னா அதை நான் உணரணும். உங்களுடைய வலி தெரியாதவங்க என்னைக்குமே உங்களுக்கான நல்ல விஷயங்களை யோசிச்சு செய்ய முடியாது. ஸோ அந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கொஞ்சம் அதிகமா யோசிச்சு உங்களோட வாக்குகளை செலுத்தணும். இனியும் இனியும் நம்ம வந்து ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை முறையை தான் வாழ்வோம். நாங்க வந்து எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, இதுலயே இதுவே போதும் அப்படின்னு நம்ம இந்த நிலைமையில இப்போ வாழ்றோம் அப்படின்னா இனி வரும் சந்ததியினர் நம்மிலும் இழிவாக வாழ்வாங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இந்த வாட்டி நீங்க ஒரு ஒருத்தருமே வந்து உங்களோட வாக்குகளை நேர்மையா செலுத்தணும் அப்படின்னு நான் இந்த இடத்துல வேண்டி கேட்டுக்கிறேன். இனியும் நம்ம எல்லாருமே இழிவாக வாழோம் அப்படின்னு முடிவெடுத்து நம்மளுடைய வாக்குகளை கரெக்டான இடங்கள்ல செலுத்தி இந்த ஒரு தூய அரசியல் முன்னெடுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு உங்களோட வாக்குகளை செலுத்தணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நாம் தமிழர்.